அந்தகன் பாடலை வெளியிட்ட விஜய்க்கு நன்றி என பிரசாந்த் கூறிய நிலையில் அடுத்த சூப்பர் ஸ்டார் பிரசாந்த் தான் என நடிகை வனிதா விஜயகுமார் புகழ்ந்தார்.
இந்த அந்தகன் படத்தோட இந்த அந்தகன் ஆந்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேட்டதும் ஓகேன்னு சொல்லி, and it's very nice of him, so thank you so much.
Vijay கிட்ட சொன்னேன், பிரபு மேலே அப்போ வந்து பிரபு பிரபு பிரபுதேவா அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு டைம் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், no Vijay, you going to be the next super star. சத்தியமா I told him, I'm sure he remembers it. He didn't believe in it. Of course உள்ளே இருந்திருக்கும், பட் he didn't say, ஆ நிஜமா சொல்கிறேன், நீ சும்மா சொல்கிற எல்லாம். பட் சத்தியமா you know where he is today, Prabhu, Prashanth. I think it's time for the relay to happen. Life goes a full circle, three sixty. Vijay is into politics now. I want Prashanth back there as a superstar. Top star Prashanth.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.